இப்போ நேஷ்னல் அவார்டு வந்துட்டு மூவிஸ்க்கெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி உள்ள அந்த கான்ட்ரவர்சி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ ஒரு தாட் இருக்குங்க. அதாவது இந்த மாநில அரசு விருதுகளும் சரி, இந்திய அரசு விருதுகளுமே சரி, அங்கே வந்து இந்த ஒவ்வொரு அவார்டுமே கொடுக்குறப்ப வந்து தமிழுக்கு ஒருத்தங்க அங்கே இருப்பாங்க, ஹிந்திக்கு ஒருத்தங்க அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ, இந்த பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளும் கூட சரி, அதாவது மாநில அரசு விருதுகளும் சரி, தேசிய அளவில் கொடுக்குற மத்திய அரசு விருதுகளுமே சரி, நம்ம தமிழ்லேருந்து ஒருத்தங்க, தெலுங்குலேருந்து ஒருத்தங்க, கன்னடத்தில், ஹிந்தியில், மலையாளத்துலேருந்து எல்லாத்துலேயுமே அங்கே ஆட்கள் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஃபேவரான அந்த படங்களை வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் நான் என்னென்னா ஒரு வீடியோ வந்து 3 நிமிஷத்துக்குள்ளே பேசினா தான் ஷார்ட்ஸில் முடியும். ஸோ நான் அதனால் சிம்பிளாக அதை சொல்ல பார்க்குறேன். இப்போ பாருங்களேன், ஷாருக் கானுக்கு வந்து எல்லா அவார்டுமே அவர் 300+ அவார்டு வாங்கியிருக்காரு. எல்லா ஃபாரினில் எத்தனையோ அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு, ஃபிலிம்ஃபேர் அதெல்லாம். இந்த ஒரு விருது வாங்காமலே இருந்தது. ஸோ அவருக்கு தெரிஞ்சவங்க தான் இதை வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு இது. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இந்த பகவந்த் கேசரி அதெல்லாம் ஒரு கமர்ஷியல் படம், பட் ஒரு மெசேஜோடு இருக்குது, அது ஒரு இது. ஜிவி பிரகாஷ் வந்துட்டு சூப்பர் மியூசிக் டைரக்டர் தான், அதில் எதுவுமே இல்லை. பட் அவர் இசையமைச்ச படங்களே வாத்தியோட எத்தனையோ படங்கள் அருமையான படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு, அதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி. இதுகளுமே நமக்கு தெரிஞ்சவங்களுக்கே கொடுத்துட்டோம்னா அது வந்து கான்ட்ரவர்சியாக மாறும் அப்படின்ட்டு 1 2 வந்துட்டு சும்மா ஜென்ரலாக ஜென்யூனாக கொடுக்குறவங்க இதுவும் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களும் இருக்குது. ஸோ இன்னும் நிறைய இருக்குங்க. நான் வந்து ரொம்ப இந்த சினிமா நியூஸ்லாம் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இல்லை, நான் பல வருடங்களாக ரொம்ப அதை ஃபாலோ பண்ணுவேன். ஹிந்திலையும் சரி, இந்த ஷாருக் கான், கிருத்திக் ரோஷனுக்கெல்லாம் அவார்டு கொடுப்பாங்க. அந்த டைம்லேயும் இது அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அவங்க அந்த ஷோக்கு வந்துட்டு வரணுன்னாலே அவார்டு இருந்தால் தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியும் எல்லாம் முன்னாடி சொல்லியிருந்துருக்காங்களாமா. அதனால தான் வந்து அவார்டு எல்லாமே ஃபேக் அப்படின்ட்டு அமீர் கான் வந்துட்டு நான் எதுக்குமே வந்துட்டு அவார்ட் ஷோக்கெலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு அதை ஷாருக் கான் வந்து ட்ரோல் பண்ணுவார். என்னென்னா அமீர் வந்து ஒன்லி வந்து ஆஸ்காருக்கு மட்டும்தான் போவார் அப்படின்லாம் இந்த மாதிரிலாம் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குங்க. ஸோ பத்மபூஷன், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ விருதுகள் கூட கவர்மெண்ட்டுக்கு யார் ஃபேவராக இருக்காங்க, இல்லை இன்னொருத்தங்களை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிற மாதிரி கூட கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு நியூஸஸ்லாம் கூட இருக்குது. ஸோ இது என்ன நடக்குதோ அது எல்லாமே சொல்லிட்டேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படின்ட்டு சொல்லுங்கள். Thank you.